திருச்சி பெல் நிறுவன வளாகத்தில் சுற்றி திரியும் ஆடு, மாடுகள், குதிரை, நாய்கள் பெல் நிர்வாகமும் நகராட்சியும் நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி சிஐடியு தொழிற்சங்கம் சார்பில் சாலை மறியல் போராட்டம்.
வருமுன் காப்பதுதான் ஒரு தொழிற்சங்கத்துடைய தொலைநோக்கு பார்வை. அன்னைக்கு ஒரு குழந்தை அடிபட்டுச்சு, ரோட்ல நின்னோம். அடுத்து ஒரு மாடு முட்டுனுச்சு, நிர்வாகத்துல முறையிட்டோம். தொடர்ந்து இது நடந்து கொண்டே இருந்தால் பார்த்து கொண்டிருக்க முடியாது. ஆகவே
சாலை மறியல் போராட்டம், சாலை மறியல் போராட்டம் வெல்லட்டும், வெல்லட்டும். BHEL ஊழியர்களின், BHEL ஊழியர்களின், BHEL ஊழியர்களின் குடும்பங்களை பாதுகாக்க, குடும்பங்களை பாதுகாக்க நடத்துகின்ற போராட்டம், நடத்துகின்ற போராட்டம்.
திருச்சி மாவட்டம் திருவெறும்பூரில் மத்திய பொதுத்துறை நிறுவனங்களில் ஒன்றாக பெல் நிறுவனம் செயல்பட்டு வருகிறது. அதன் குடியிருப்பு நவல்பட்டு ஊராட்சி, கூத்தைப்பார் பேரூராட்சி, துவாக்குடி நகராட்சி ஆகியவற்றின் உள்ளடக்கியதாகும். இந்த நிலையில் பெல் நிறுவனம் மற்றும் குடியிருப்பு பகுதியில் ஆடு, மாடுகள், குதிரைகள், தெரு நாய்கள் அதிக அளவில் சுற்றித் திரிகின்றன. பெல் ஊழியர்கள் மற்றும் பொதுமக்கள் இதன் காரணமாக வெகுவாக பாதிக்கப்படுகின்றனர். இது தொடர்பாக பல்வேறு முறை புகார் கொடுத்தும் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என கூறப்படுகின்றது. இதனை கண்டித்து இன்று திருச்சி தஞ்சை சாலையில் சுமார் 100க்கும் மேற்பட்ட பெல் ஊழியர்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட முயன்றனர். தகவல் அறிந்த திருவெறும்பூர் மண்டல துணை தாசில்தார் யோகராஜா தலைமையில் தாலுகா அலுவலகத்தில் பேச்சுவார்த்தை நடைபெற்றது. இந்த பேச்சுவார்த்தையில் பெல் நிர்வாகம் அதிகாரிகள் மற்றும் நவல்பட்டு ஊராட்சி நிர்வாகம், கூத்தைப்பார் பேரூராட்சி மற்றும் துவாக்குடி நகராட்சி நிர்வாகத்தினர், சிஐடியு தொழிற்சங்க பொதுச் செயலாளர் பரமசிவம் தலைமையில் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். பேச்சுவார்த்தையில் பெல் ஊரக பகுதியில் தற்காலிகமாக சுற்றித் திரியும் ஆடு மாடுகளை பிடித்து அடைப்பதற்கு பெல் நிர்வாகத்திடம் இடம் பெற்று அவற்றை பிடித்து அடைப்பது, மேலும் பெல் நிறுவனம் மற்றும் குடியிருப்பு பகுதியில் உள்ள 11 நுழைவாயில்களில் பாதுகாப்பு நடவடிக்கைகளை எடுப்பது என உடன்பாடு ஏற்பட்டதை தொடர்ந்து சாலை மறியலை கைவிட்டனர். அசம்பாவிதம் நடைபெறாத வகையில் பெல் காவல் நிலைய ஆய்வாளர் கமலவேணி தலைமையில் காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர்.
இங்கே வந்து BHEL நிறுவனத்தோடைய ஊரக குடியிருப்பு இருக்குது. இங்கே வந்து 5000த்துக்கு மேற்பட்ட குடியிருப்புகளில் ஒரு 20,000த்துக்கு மேற்பட்ட ஊழியர்களுடைய குடும்பங்கள் வசிக்கிறாங்க. கூடுதலாக இங்கே வந்து பள்ளிகளில் வந்து ஒரு 20,000த்துக்கு மேற்பட்ட குழந்தைகள் படிக்கிறாங்க. ஆனால் இந்த பகுதி வந்து ஒரு பாதுகாக்கப்பட்ட பகுதியாக இருந்தது. நான் சமீப காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஊரகவாசியாக இல்லை ஒரு விலங்குகள் பூங்கா வாங்குற மாதிரி மாறி இருக்குது. ஏன்னா இங்கே இருக்கிற மாடுகள் வந்து ஆயிரக்கணக்கில் மாடுகள் வந்திருக்கு, குதிரைகள் மற்றும் நாய்களுடைய தொல்லையும் அதிகமாக இருக்குது. இதனால் நான் அடிக்கடி வாரத்துக்கு ஒரு சம்பவங்கள் வந்து விபத்துகளோ இல்லை நாய்க்கடியோ இல்லை மாடுகளால் முட்டப்பட்டோ இல்லை விபத்து ஏற்படுறது தொடர்கதையாக இருக்குது. இது மாடுகளையும் இந்த விலங்குகளையும் வந்து ஊரகத்திலிருந்து அப்புறப்படுத்த வேண்டியதுக்கான அந்த சாலை மறியல் போராட்டத்தை நான் அனௌன்ஸ் பண்ணியிருந்தோம். இது வந்து கடுமையான நெருக்கடிகளை வந்து உள்ளாட்சி நிர்வாகங்களுக்கும் மற்றும் வந்து காவல்துறை உள்ளிட்ட நிர்வாகங்களுக்கு கடுமையான நெருக்கடி ஏற்படுத்திய விளைவாக இன்று 12 மணிக்கு தாசில்தார் முன்னிலையில் வந்து ஒரு பேச்சுவார்த்தை நடைபெற்றது. அந்த பேச்சுவார்த்தையில் பிஹெச்இஎல் நிர்வாகம் உள்ளே மாடுகளை பிடிப்பதற்கான ஒரு டெம்பரவரியான ஒரு இடத்தை வந்து கொடுக்கணும்னு நாங்கள் கேட்டாங்க. நிர்வாகம் அதற்கு வந்து தருவதாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த ஓரிரு நாட்கள் இடங்கள் வந்து முடிவு செய்யப்படும். அதன் பிறகு அந்த மாடுகளை வந்து அகற்றுவதற்கான பணிகள் வந்து துவக்கப்படும். அதே போன்று இது ஒரு பாதுகாக்கப்பட்ட அந்த பென்சிங் எல்லாத்தையும் வந்து முழுசும் வந்து போடுவதற்கான வேலைகளை வந்து நாங்கள் 45 நாளையில் முடிப்பதற்காக நிர்வாகம் வந்து ஒப்புதல் தெரிவித்திருக்காங்க. அதன் அடிப்படையில் இந்த போராட்டம் வந்து இப்பொழுது ஒரு முன்னோக்கியான இடத்துல வந்து நிற்கிறதுனால நாங்கள் இந்த போராட்டத்தை இதோட ஒத்தி வைக்கிறோம். இதன் பிறகு வந்து நிர்வாகம் வந்து குறிப்பிட்ட அந்த காலக்கெடுக்குள்ளே வந்து இந்த பணிகள் எல்லாம் செய்து முடிக்கலன்னா இதை விட வீரியமான ஊரகத்தில் உள்ள குடும்பங்களை திரட்டி மிகப்பெரிய போராட்டத்தை வந்து நான் நடத்துவார்.
உங்க பேர்?
பரமசிவம், சிஐடி பொதுச் செயலாளர், பிஹெச்எல்.